Welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு வெண்டைக்காய் ஃப்ரைங்க. இது வந்து வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் வந்து விழுவிழுன்னு இருக்குன்னு குழந்தைங்களே யாரும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து இது ஃப்ரை பண்ணோம்னா நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வரும். இந்த பாருங்கள், நல்லா கடை கடைன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி மொறு மொறுன்னு சுட சுட பொரிச்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது வெண்டைக்காய் ஃப்ரைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இது வந்து ஒரு 200 கிராம் வெண்டைக்காய் நல்லா வந்து மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள், இது வந்து கடலை மாவு 2 ஸ்பூனு, அதுக்கடுத்தது அரிசி மாவு 2 ஸ்பூனு, அடுத்தது மைதா மாவு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து சில்லி பவுட்ரு, இது வந்து கரம் மசாலா. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு நம்ம இதில் நல்லா பெசரிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா அதை ஊற வச்சுட்டு தான் அதை ஃப்ரை பண்ணணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து அரை மணி நேரம் வந்து ஊறிடுச்சு கார்ன்ஃப்ளவர் மாவில். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாவு எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி பெசரிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பொரிச்சு எடுக்கலாம். இது வந்து வெண்டைக்காயோட விழுவிழுப்பு எதுவுமே தெரியாதுங்க. நல்லா ஃப்ரை பண்ணும்போது நல்லா சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி இதை வந்து சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு பெசரிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து லைட்டாக தண்ணி பெசரி தான் லைட்டாக தெளித்து தான் பெசரி வச்சுருக்கோம். இதை நல்லா கையில் எடுத்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இது இல்லாமல் பிரிகிற மாதிரி அப்படியே நல்லா ரவுண்டாக அப்படியே எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அதனால் நல்லா பிரித்து விட்டு போடுங்க வெண்டைக்காயை. வந்து பாருங்கள், மொறு மொறுன்னு வந்துருச்சு. எண்ணெய் வந்து நல்லா பாயில் ஆகணும். நல்லா சூடான எண்ணெயில் பொரிச்சிங்கன்னா தான் இது வரும். இந்த பாருங்கள், நல்லா இப்படி சவுண்டு கூட கேட்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ நம்மளோட வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து மோர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குலாம் சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.